சேர்ந்து தொழில் பண்ணலான்னு செஞ்சுட்டு மோசடி பண்ணிட்டான், அந்த தொழில் அவனே ஆக்கிரமிச்சிட்டான். அப்போ வாடிக்கையாளர்கள் எனக்கு வரல, என்னது வாடிக்கையாளர்கள் வரல, வேலைக்கு ஆட்கள் வரலை, வேலைக்கு ஆட்கள் வரலை. இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மீனராசிக்காரர்கள் ரொம்ப நாளாகவே புலம்பின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆமாம், ஏன்னா அவளுடைய ஜாதகத்தை எடுத்தால் இந்த கொஷின் தான் வரும், இதை தாண்டி வரப்போகிறது கிடையாது. சரி, இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி இந்த மீனராசிக்கு முதல்ல உங்களுடைய கைகள் உங்களுக்கு பலமாகுது சார். இப்போ தன் கையே தனக்கு உதவி அப்படின்ற மாதிரி சிறு சிறு உதவிகள் எல்லாமே உங்களுக்கு பல பல வெற்றிகளை தரப்போகிறது. சின்ன சின்ன செய்வாங்க, சின்ன சின்னதாக உதவி செய்வாங்க. ஆமாம், பெரிய அளவுக்கு உதவி செய்ய முடியலனாலும் எல்லாருமே இன்றைக்கி உங்களுக்கு எப்படி ஒரு ராமபிரானுக்கு அணில் இருந்ததோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நட்பு வட்டாரங்கள் இப்போது என்ன பண்ணும் அப்படின்னா சிறு சிறு உதவிகள் செஞ்சு உங்களுக்கு ஆபந்து பண்ணி விடுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுடைய முயற்சி.